இருக்கும். இப்போ அதை அந்த நோட்டில் யாராவது கையெழுத்து போடாமல் இருந்தீங்கன்னா போட்டுருங்க. ஆ ஆமாம், யாராவது அதை சைன் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த புத்தகத்துக்கு குழுக்கள் போடுறதுக்கு யாராவது போட்டிருந்தீங்கன்னா விட்டுருங்க. போட அது தடவை ஒரே தடவை மட்டும் கையெழுத்து போடுங்க, ரெண்டு தடவை போட்டுறாதீங்க யாரும். அதையும் பார்த்துக்குங்க. போடுன்னு நீங்கள் தான் சொன்னீங்கன்னு ரெண்டு தடவை போட்டுற வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். சரி போகலாம். நானே இப்படித்தான் பேசிகிட்டு இருந்தோம். இப்போது இது பேச பேச என்ன ஆகுதுன்னா, கமாண்ட் எல்லாம் எப்படி போடுறாங்கன்னா ஒரு ரெண்டு லைன் சொல்லிட்டு போயிடுறேன். ஒருத்தர் ஓடுறாரு, பேசுகிறது போர் அடிக்குதுன்னு. நாம் என்ன கலை நிகழ்ச்சியாக பண்ணுறோம் என்ன? அதான் ஆமாங்க, அப்படி போட்ட பரவாயில்லைங்க. புரியலைன்னா என்ன புரியலைன்னு கேட்டு பதில் சொல்லலாம். நீங்கள் பேசுகிறதே போர் அடிக்குதுங்கிறாங்க. நம்ம என்ன கலை நிகழ்ச்சியில் சர்க்கஸ்க்கு இதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன் என்ன பார்க்குறதுக்கு அப்படின்னு கமெண்ட் போடுற. அப்படி எதுங்க? அப்படியெல்லாம் இல்லைங்க, எப்படி இருக்கிறாங்க பாருங்க அப்படிங்கிறக்கா சொல்கிறேன். பேச முடியாதுங்க, அதான் சொல்கிறேன். அவங்களுக்கு அது தெரியாது, அதாவது விஷயம் தெரியல, அதனால் அவர் சொல்கிறார் போர் அடிக்குதுன்னா நான் என்ன கலை நிகழ்ச்சியில் சர்க்கஸ் காட்டிகிட்டு இருந்தாங்க கூட என்ன பண்ணுற அப்படின்னு சொல்ல இல்லைங்களா? அவங்க விஷயம் தெரியல, அதனால் அப்படின்னு போடுற அப்படி கமாண்டு போட்டு போட்டு. அதைத்தான் நாங்கள் விட்டு ஒரு குருநாத் சொன்னேன். அப்படின்னா நீ வளர்றியான்னு. ஐயோ அவன் திட்டிட்டு கிடக்கிறேன், என்னை போய் வளர்றீங்கிறீங்கன்னு உங்களையும் சேர்ந்தான் சொல்கிறேன்னு. அப்படின்னா என்னையும் தான் வளர்த்துறேன்னாரு. அவர் சரின்னு சொல்கிறது. இது எதுக்கு சொல்கிறதுன்னா அந்த கமாண்டுக்காக இல்லைல்ல. அதான் சொன்னார் ஒரே வார்த்தை என்னென்னா, ரெண்டு பேர்த்துக்காக நம்ம ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல, மீதி 8 பேர்த்த பார்த்துட்டு போகலாமே, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அது ஈஸி, குறை சொல்கிறது ஈஸி, அதுக்கு இது சொல்கிறதுக்கு தான் ஆள் இல்லைங்க. அதைத்தான் தேடிட்டு இருக்கிற நம்மளும். சரி ஏதோ ஒரு வழியில் கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்கு. சரி இது எதுக்கிட்டப்போ வந்து எங்கிட்ட சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நீங்கள் இது போடாதீங்கன்னு சொல்கிறதுக்கார வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. இதை ஏன்டா எங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கல, அதுக்கு தான் ஒன்று. சரி நம்ம போயிடலாம். எதுங்க சொல்கிறேன் ஓரேன்ட்டு வந்துட்டோம், அதையும் சொல்கிறேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் எப்பவுமே சொல்லுவோம், கடவுளுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு என்னை கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லு, ஒரு விஷயத்தை சொல்லுனீங்கன்னா ஒன்று ரெண்டு விஷயம் சொல்லுவேன். ஒன்று அம்மான்னு சொல்லுவேன், இன்னொன்று வாய்ப்புன்னு சொல்லுவேன். இதுதான். அது எந்த வாய்ப்பு வேணாலும் இருக்கலாம். இப்போ எனக்கு இந்த ஒரு மேடை கிடச்சிருக்குன்னா இது வாய்ப்பு, அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்ல வரேன். கரெக்டுங்களா? ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்தால் ஏதோ பேசிட்டு போகிறோம், நம்மளை வந்து முன்னிறுத்தி ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பண்ணுறோம், எனக்கு தெரியுங்கிறத காட்டி ஆளை வேற வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம சொல்கிற கருத்து ஒருத்தருக்குனாலும் பயனுள்ளதாக இருக்கணும். அப்போ தான் நான் பண்ண வேலைக்கு கரெக்டு. அதில் தெளிவாக இருப்பேன் எப்போவுமே.
என்னோட இது அப்படித்தான். ஒருத்தருக்கு அது பிரயோஜனமாக இருந்தால் போதும். அப்புறம் ரெண்டாவது, நம்ம யாரும் ஜோதிடருக்கு பாடமெல்லாம் நடத்துறது இல்லை. ஏன்னா எல்லாம் நம்மளை விட மேதாவிங்க, புரியுதுங்களா? முன்ன நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அதனால் என்னென்னா மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு தான் கேட்குறோம். எங்கிட்ட வந்து வர கேள்வி என்னத்துக்காக அவையெல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் வந்து ஒவ்வொரு தலைப்பை எடுத்துக்கிறேன் நான். அதிகமாக நம்மக்கிட்ட என்ன கேட்க வராங்க, இல்லை தெரிஞ்சவங்களாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? நம்மளுக்கு இது விளம்பரம் தேவையில்லை, தகுதியும் தான் நம்ம வாட்டுக்கு உயர்ந்துருவோம். சரிங்களா? அடுத்து இப்போ போயிடலாம். இன்றைக்கி எடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரை. ஓரைங்கிறது எத்தனை பேர் பயன்படுத்துகிறோம்? பயன்படுத்துகிறீங்களா யாராவது? நான் பயன்படுத்திகிட்டே இருக்கிறேன்னு சொல்கிறோங்களா? இல்லை, அது சின்ன விஷயம்னு எல்லாரும் விட்டுட்டோம். புரியுதுங்களா? நம் முன்னோர்கள் வந்து எல்லா விஷயமும் ஒரு காரண காரியம், எல்லாத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குது. இதுக்கு என்ன டைம் பாஸ்ன்னு பார்த்துட்டு இது ஓரை இதை பண்ணிக்க அப்படின்ட்டு போனாங்க. அப்படியெல்லாம் இல்லை. அதை எங்கே அப்ளை பண்ணுறது, எப்போ பண்ணுறது, எதுக்காக வச்சாங்க அப்படிங்கிறது நிறைய நமக்கு தெரியல. இல்லை எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா அதுக்கு யாராவது சொல்லுவாங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஓரை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, ஃபஸ்ட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா நேரத்துலையும் நம்ம ஜோசியர் போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா? இல்லைங்களா? இல்லை நானே ஒரு ஜோசியர், எல்லாம் மணியும் பார்த்துக்கிட்டு எங்கே ஓடுது வருது அப்படின்ட்டு உட்காந்துட்டு வேலையை பண்ண முடியுமா? கூப்பிட்றது எப்படி வேணால் வரும். இல்லை எங்கேயாவது பணம் வர்றப்போ ஓரை பார்த்துட்டு இரு, இந்த ஓரையில் நல்லா இல்லை, இப்போ ராகுகாலம் ஓடுதெல்லாம் நின்றுக்குன்னு சொல்லுறோம்ல, அப்படி யாராவது சொல்லியிருக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்ச யாரும் சொன்ன மாதிரி தெரியல. இல்லையா? இப்போ ராகுகால பணம் போடாத, ராகுகாலம் முடிஞ்சுனையும் போட்டுக்கலாம், இப்போ சரியான ஓரை இல்லை, இல்லை இன்றைக்கி சனிக்கிழமை, அதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு சாதகம்னா அது நல்லதுன்றோம், பாதகம் நம்மகிட்டேருந்து வெளியில் போகுதுன்னா அது நேரம் சரியில்லைன்றோம். அப்படித்தான் நினச்சிக்கிறோம். சொல்கிறோம், நினச்சிக்கிறேன்னா நான் நினைக்கிறது இல்லைம்பாங்க. அதுக்காக சொல்கிறேன். பொதுவாக என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போது ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னீங்கன்னா எல்லா நேரமும் நம்ம போய் ஜோதிடத்தில் என்னையவே கேட்டாங்க. இப்போ நான் சொல்லுவேன், சிலதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஏன் இப்போ பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், அப்போ கூப்பிட்டா ஃபோன் எடுக்கலை, இல்லை அப்போ பார்க்க முடியல, போக முடியல அப்படிங்கிற காரணமெல்லாம் சொல்லுவாங்க. அது கரெக்டு தான். புரியுதுங்களா? ஒரு எமர்ஜென்சி இருக்குது, இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம், அந்த நேரத்துக்கு நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா? நானே பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு அதை பண்ணிக்கலாம் அப்படிம்பேன், அப்புறம் மீதி பார்த்துக்கலாம். வாய்ப்பு இருந்தால் அந்த நேரத்தை பயன்படுத்திடுவேன். புரியுதுங்களா? இப்போ நிறைய சிசரியனுக்கெல்லாம் வருவாங்க, கேட்பாங்க. முதல்ல டாக்டரை போய் கேளுங்க, அவரு தான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அப்புறம் பார்க்கலாம், அவங்க இது டைம் இருக்குது, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை இவ்வளோ குறிக்க டைம் இருந்ததுன்னா அதில் இருக்குதான்னு பார்க்கலாம்பேன். சில நேரத்துக்குள்ள இருக்காது. நீங்கள் டாக்டர் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள், எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லி தட்டி விட்ருவோம். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம போய் அதெல்லாம் பண்ணக்கூடாது, தவறாக வழிகாட்டே இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்குது. சரி, இப்போ என்ன அப்படின்னா ஓரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஓரளவுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ரொம்ப ஈஸியானதுங்க. என்னங்க, நம்மளாம் இதுக்கெல்லாம் ஜோசியம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதான் நான் தான் சொல்கிறேன் ஆரம்பத்திலேயே, நம்ம ஜோதிடர் இருக்காரு, பாடம் நடத்தலை, ஒன்றுமே தெரியாதுங்க எங்களுக்கு. இப்போ டக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணுறேன்னா எப்படியோ ஏதோ ஒரு ஷார்ட்கட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிறது ஓரை எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஒரு கிரகத்துக்கு உண்டான நேரம். இது பொது. இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா 6 to 7 அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறது ஒரு கேலண்டரில் இருக்குது போடலாம். யூடியூப்லேயும் நிறைய போட்டிருக்கிறாங்க. இல்லைன்னா நீங்கள் பஞ்சாங்கத்தில் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஈஸியாக ஒரு மெத்தட் சொல்லித்தரேன். என்னங்க, ஓரை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுங்கன்னு சொல்லலாம். கிழமை தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி என்ன கிழமை, சனி ஞாயிறு திங்கள் அப்படி லைனாக தெரியும். அது தெரிஞ்சால் போதுங்க, வேறெல்லாம் இது எதுக்குமே வேண்டாம். ஃபஸ்ட்டு ஓரை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது சொல்கிறேன். நிறைய பேத்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தான் நம்ம சொல்கிறோங்கிற பாருங்க. கிழமை என்னவோ இன்னைக்கு அன்றைய தினம் என்ன கிழமையோ அதுக்கு பின்னாடி கிழமையை எடுத்துக்குங்க. பின்னாடி தான் போகணும், முன்னாடி போகக்கூடாது. நல்லா பார்த்துக்குங்க. பின்னோக்கி அப்படின்னா இன்னைக்கு எடுக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, இப்போ பின்னோக்கி அப்படின்னு இன்றைக்கி என்ன கிழமை, சனிக்கிழமை. எப்பவுமே அந்த கிழமையினோட நாதன் ஓரை தான் முதல் ஓரையாக இருக்கும். அது ஒரு காமன் விதி, சரிங்களா? மாறவே மாறாது. சரி, அடுத்த ஓரை என்னன்னு நம்மளுக்கு ஞாபகம் வரணும், கரெக்டாக? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அந்த கிழமையின் அதிபதி ஓரை, அதுக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிறது போகணும்ல. இது 1 மணி நேரம் தான். இந்த 1 மணி நேரத்தை எப்படி எடுத்துக்கணும்னா, ஒவ்வொரு ஊருக்கும் வந்து சூரிய உதயத்திலேருந்து தான் எடுத்துக்கணும். என்னங்க, பொதுவாக போட்டிருக்கிறது 6 to 7ம்பாங்க. 6ல் ஒரு நாளைக்கு 5:55, 5:10, 6:10 அப்படியெல்லாம் மாறும் சூரிய உதயம். அது தெரிஞ்சிட்டா போதும். நம்ம அந்த அன்னைக்கெல்லாம் தெரிஞ்சு இருந்துன்னா பார்த்துக்குங்க. இல்லைன்னா ஒரு 50 நிமிஷத்தை நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக அதுக்குள்ளே வரக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? என்னங்கய்யா? சரிங்களா? இப்போனா பின்னாடி ரெண்டாவது ஓரைனா அடுத்த கிழமை என்னங்க, முன்னாடி கிழமை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா இன்றைக்கி சனிக்கிழமைனா வெள்ளி, கரெக்டுங்களா? வெள்ளி விட்டுறணும், அடுத்ததை விட்டுட்டு அதுக்கு அடுத்ததை ரெண்டாவது ஓரை. புரியுதுங்களா? அப்படின்னா வெள்ளிக்கு முன்னாடி வியாழன், அப்படின்னா குரு ஓரை. இதுதான் சிம்பிள் மெத்தடுங்க. இது ஒரு 2 தடவை நீங்கள் சொல்லி பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பழகிக்கலாம். இது மாதிரி ஒவ்வொன்றா ஜம்ப் ஆகிட்டே போயிருங்க. அடுத்ததுக்கு ஒன்று விட்டுட்டு அதுக்கு அடுத்தது தான் அதுக்கு அடுத்த ஓரை, இப்படியே தான் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எதை வேணாலும் பார்த்தீங்க, இதை சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். புரியுதுங்களா? மறுபடி அது மாதிரி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா போதும். ரெண்டாவது நல்லா கேட்டுங்க, ஓரையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சும்மா நம்ம ஓரை அப்படின்ட்டு இருக்கிறோம். சும்மா பார்த்தீங்கன்னா புக்கில் இந்த பஞ்சாங்கத்துலலாம் எனக்கு தெரிஞ்சு சூரியன் ஓரைனா அரசாங்க வேலை பண்ணு, என்னங்க, குரு ஓரைனா போய் நகை வாங்கு. அந்த ஓரைக்கு அந்த நம்மளுக்கு தேவை இருந்தால் தான் நான் அதை போய் பண்ணுவோம். என்னங்க? ஆ கடனை கட்டு, என்னங்க சனின்னு எதுவும் பண்ணாத அப்படின்ட்டுலாம் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்க முடியுமா? ஒரு நாளைக்கு 3 ஓரம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரு ஓரை வந்துடும். எல்லாம் உட்காந்து படுத்துட்டோம்னா அவ்வளோதான் சொல்கிறேன். அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது இருக்குது. நான் ஒவ்வொரு கிழமைக்கு என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இதே பண்ணிடலாமான்னு கேட்பாங்க. அப்புறம் இது சொல்லி பண்ண நீங்கள் சொன்ன மாதிரி ஆகுதுங்கிறதுக்கு இல்லை, எதுவுமே தெரியலைங்கிறதுக்கு இது ஒரு வழி. கரெக்டுங்களா? எனக்கு ஒன்றுமே தெரியாது, இன்றைக்கி கொடுத்தாகணும் வாங்கி ஆகணும் அப்படிங்கிறீங்க. அதுக்கு ஒரு நேரம் உங்கள்கிட்ட சான்ஸ் இருந்தால் இதை பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கெல்லாம் ஒரு 40 to 50% இது இதாக தான் இருக்கும், நன்மை தான் கிடைக்கும். அதுலேயும் இன்னும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் நான் சொல்கிறதுல அப்படின்னா, உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எந்த கிரகம் யோகத்தை தர்றதோ இல்லை நன்மை அதிகமாக வழங்கக்கூடிய கிரகம்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை பயன்படுத்தினீங்கனாலும் போதும். ரெண்டாவது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியினோட ஓரை கண்டிப்பாக நல்லது பண்ணிடுங்க. என்னங்க கட்டாயம் நல்லது பண்ணும், இல்லைனாலும் கெடுதல் பண்ணாது. அதில் ஸ்ட்ராங்காக நீங்கள் நின்றுக்கலாம். அது நீங்கள் என்ன சனியாக இருந்தாலும் கூட சரி, அந்த ஓரையில் வந்து கண்டிப்பாக நல்லது பண்ணலினாலும் கெடுதலும் பண்ணாது. இப்போ அதே மாதிரி முக்கிய நிலவெல்லாம் பார்த்தீங்க நிகழ்வு சரிங்களா, எல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஓரை தான் பேசும். பையன் சொன்னார் செவ்வாய் ஓதனை, என்னோடய லக்னாதிபதி வந்து மேச லக்னம் செவ்வாய் தான். நான் பண்ண பாதி இதில் வந்து ஏதோ ஒன்று உள்ளே வந்துகிட்டே இருக்கும், அந்தரமாக இருக்கும், ஓரையாக இருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போனா நீங்கள் என்ன அப்படின்னீங்க ஒவ்வொன்றும் அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த ஓரம் வேலை செய்யுது வேலை செய்யலை அப்படின்னு. ஆனால் ஒன்று, இன்றைக்கி ஒரு ஓரம் வந்து நல்லா இருக்கும், நாளைக்கு வந்து மாறும். எப்படி மாறுனீங்கன்னா கோச்சாரத்தில் அந்த கிரகத்தினோட இது மாறும்போது இங்கேயும் மாறும். அது தெரியணும். அந்த அளவுக்கெல்லாம் போகிறோன்னா ஜோசியராக இருந்தால் தெரிஞ்சுக்குவாங்க. பொதுமக்கள் அப்படியெல்லாம் போய் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் ஒரு பக்கம் ஜாதகம் பார்க்குறீங்கன்னா எந்தெந்த கிரகம் நம்மளுக்கு ஃபேவராக இருக்குது, நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கிட்டிங்கனால உங்களுக்கு அந்த அதிபதி ஓரையை நம்ம பயன்படுத்தலாம்னு அர்த்தம். இதுக்கு ரெண்டு விதமாக பயன்படுத்தணும். இன்றைக்கி என்ன கிழமையோ அதுக்கு ஆப்போசிட் கிரகத்தினோடைய முடிஞ்ச அளவுக்கு தவிருங்க, சரிங்களா? சில இடத்துல வேலை செய்யும், 90% இடத்துல வேலை செய்யாது. உதாரணத்துக்கு செவ்வாயின்னு நம்மளுக்கு இப்போ சனின்னா அதுக்கு பகை கிரகம் என்னன்னு தெரியும், அதையும் சொல்கிறேன் நான். என்ன இதுங்க, சனினா செவ்வாய் பகை. அப்போனா செவ்வாய் ஓரை சனிக்கிழமை தவிர்ப்பது நல்லது, செவ்வாய்க்கிழமை சனி ஓரையை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் மீதியெல்லாம் இருக்குதுன்னு இருக்கிறோம். அதில் நம்மளுக்கு எது ஃபேவராக இருக்குதுன்னு கிரகம் தெரியணும், அதுலேருந்து ஒன்றை தூக்கிக்கலாம். அந்த டைம் நேரங்காலம் இருந்தால் நீங்கள் கண் மூடித்தனமாக போய் விழுகிறதுக்கு தெரிஞ்சு போய் விழுந்தீங்கன்னா அடிக்கம்மி, அவ்வளோதான் சொல்கிறேன் சிம்பிளாக. புரியுதுங்களா? உழுகாமல் போகிறீங்களோ உளுந்து எந்திரிச்சு போகிறீங்களாங்கிறதுக்கெல்லாம் நான் வரல.
எதுவுமே தெரியலைங்கும் போது இதையினாலும் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு இதில் ஒரு பயன் உள்ளது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு கிழமைக்கு நான் சொல்லிட்டு வந்துடுறேன். அப்புறம் லக்ன வாரியாக சொல்லிகிட்டே வரேன். அப்புறம் எப்படி எப்படி பயன்படுத்துறதுங்கிற சொல்லிடுறேன். ஏன்னா நேரம் போன தடவை அதிகமான நேரம் எடுத்துக்கிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நோட் பண்ணிக்கிங்க, இல்லைனாலும் அப்படியே இருங்க, வீடியோவில் பார்த்துக்கலாம், ஒன்றும் பெரிய இது இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்னடா வந்த நீ எழுத சொல்கிற அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க, வீடியோவில் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஐயா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைனா சூரியன் எடுத்துக்கணுங்க, அதையும் சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதி சூரியன். சரிங்களா? சூரியனுக்கு எந்தெந்த கிரகம் நட்பாக இருக்கும் சொல்லுங்கய்யா? ஆ ம் அவ்வளோதானா? அந்தந்த கிழமைக்கு உண்டான அதிபதி அப்படியே போட்டுக்குங்க. ஞாயிறுனா சூரியனா, சூரியன் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நல்லது தான். அதுக்கடுத்து குரு, அடுத்தது சந்திரன், அப்புறம் புதன். புரியுதுங்களா? இது நாலுக்குள்ளே ஏதோ ஒரு டைம் எடுத்துக்கலாம். இந்த 4 கிரகம் வந்து உங்கள் ஜாதகப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் ஒரு கிரக வலிமைன்னு இருக்கும். சட்பலத்தில் இல்லை இது யோகியே இருப்பாங்க. ஸோ யோககரமாக இருக்கும். யோகின்னா யோகிக்கு போயிடாதீங்க, அதுவும் வேலை செய்யும், யோக கிரகமாக இருக்கும். அது லக்னப்படி தெரிஞ்சிட்டுன்னா இந்த ஓரைகளை ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இதுதான் பண்ணுறது. இதில் ஆகவே ஆகாது அப்படின்னீங்கன்னா சனி ஓரை, சுக்கிரன் ஓரை தவிர்ப்பது நல்லது. ஆகாதுன்னு சொல்ல சில காரியங்களுக்கு பண்ணலாம். அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க முடியாது, ஜோதிடமே படிக்கிற மாதிரி ஆயிரும். அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு காரியம் நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி என்னென்னீங்கன்னா அந்த நட்சத்திரம் வந்துருச்சுன்னா இன்னும் இப்போ வேகமாக வேலை செய்யுங்க. புரியுதுங்களா? இப்போ கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்ட்டேன். உதாரணத்துக்கு குரு ஓரை எடுக்கிறோம். குருவினோட நட்சத்திரம் இருக்குதுன்னு வைங்க, ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். அதை நம்ம பார்த்துக்குங்க. எந்த ஓரை புத்தகத்துலையும் இதெல்லாம் சொல்லலை, சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல, யாரும் சொல்லித்தரல. நீங்கள் எந்த ஓரை பயன்படுத்துகிறீங்களோ அன்றைய நாள் அந்த நட்சத்திரங்கள் இருந்தால் இன்னும் 100% அதிகம். இந்த ஓரை 100% பலன் கொடுக்குதுன்னா அது 200% கொடுக்கும், நட்சத்திரம் கூட இணைஞ்சதுன்னா. சரிங்களா? அதே மாதிரி கோச்சாரத்தில் நீச்சமோ அஸ்தங்கமோ இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்குங்க. கோச்சாரத்தில் அன்றைய அன்னைக்கு இருக்குதுன்னா இருக்காது. அதெல்லாம் நம்ம பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் பொதுவாக தெரிஞ்சுக்குங்கிறக்கா சொல்கிறேன். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரியன், சந்திரன், குரு, புதன். புரியுதுங்களா? அவ்வளோதான். இதை பார்த்துக்கலாம். ஒரு மணி நேரம் இந்த ஓரை யார் எப்படிங்கிற சொல்லிவிட்டு, இல்லைன்னா யூடியூப்பில் கேலண்டரில் எல்லாம் இருக்கும். ஒரு டைம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை, சார் திங்கக்கிழமை சந்திரன், குரு, அப்புறம் செவ்வாய், சூரியன். சரிங்களா? சந்திரன், செவ்வாய், குரு, சூரியன், அவ்வளோதான்.
மூணாவது செவ்வாய்க்கிழமை குரு சந்திரன் சூரியன். சரிங்களா? இதில் வந்து பாதி பேர் சுக்கிரன் எடுத்துக்குங்கம்பாங்க, பாதி பேர் வேண்டாம்பாங்க. அந்த கன்ஃபியூஸ் இருக்கும். அதனால் நீங்கள் அதை விட்டுருங்கிட்டு மீதி 3 இருக்குது. 3 மணி நேரம் வரும் ஒவ்வொரு ஓரையும் ஒரு நாளுக்கு. அதில் ஏதோ ஒன்று நம்ம ஃபேவர் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது புதன். புதன் ஓரையில் புதன் சுக்கிரன் வேறங்க சூரியன். சரிங்களா? அடுத்தது குரு. குரு சந்திரன் சூரியன். சரிங்களா? குரு சந்திரன் சூரியன். அடுத்தது சுக்கிரனுக்கு வந்து சுக்கிரன் புதன். சரிங்களா? சனி ஓரையை சமமாக நான் எடுத்துக்குவேன், மற்றவங்க எடுத்துக்கலாம் எடுத்துக்க வேண்டாம் போகலாம். ஆனால் இது ரெண்டும் எடுத்துக்கலாம். அடுத்தது சனிக்கு வந்து குரு சுக்கிரன் புதன். கிழமைக்கு இதுதான் ஆறுங்க. இப்போ இதெல்லாம் இருக்குது. இதில் எது வேணும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு 6 8 12 வேண்டாம்பாங்க. ஆனால் 6 8 12 நிறைய வேலை செய்யும். இருந்தாலும் நம்ம அது தெரிஞ்ச எப்பாவது ஜோதிடம் பார்க்கும்போது நீங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அது தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அவர் யோக கிரகம் எது அப்படின்னு உங்கள் லக்னத்துக்கு நன்மை கிடைக்கிற கிரகத்தை எதுன்னு பிடிச்சிட்டிங்கன்னா எப்படியாவது எந்த ஆளுக்காக இருந்தாலும் ஒரு கிரகம் 2 கிரகம் இருக்கும், எப்பேற்பட்ட ஜாதகமாக இருந்தாலும். அதை தெரிஞ்சுட்டு அந்த ஓரைகளை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு 10 தடவை பயன்படுத்துங்க சின்ன சின்ன இதுக்கெல்லாம். அதுக்குன்னு இது பெரிய இது முதலீடு வண்டி எடுக்கிறதுக்கு, அது அந்த அமாவாசைன்னா போய் வண்டி எடுத்துக்கலான்னு அமாவாசை அன்னைக்கு வண்டி எடுத்தவன் ஒருத்தங்கூட இப்போ ஒழுங்காக வச்சுருக்கிறது இல்லை. எனக்கு தெரியும் நிறைய. எப்படி தெரியுங்களா? அமாவாசை அன்னைக்கு டெலிவரி எடுப்பாங்க. அதெல்லாம் என்னென்னா ஒன்றா பாதியில் விற்றுருவாங்க, இல்லைன்னா வண்டி கையில் இருக்கிற வரைக்கும் செலவாக தான் இருக்கும். அமாவாசை அன்னைக்கு அது யார் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ, எதுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கும் தெரியல. நிறைய அமாவாசை அன்னைக்கு எடுத்துக்கிறது அப்படிம்பாங்க. இதுதான் அது. இதில் நட்சத்திரம் இணைந்தால் இன்னும் இதாக இருக்கும். அடுத்த லக்ன வாரியாக சொல்கிறேன். லக்னம் ஒவ்வொருத்தரும் ஒரு இது ஆண் பெண் லக்னமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்ன வாரியாக சொல்கிறேன். அந்த லக்னத்தில் ஓரையில் பாருங்கள். சரிங்களா? மேச லக்னம். மேச லக்னத்துலனா போதும் உங்களுக்கு அதை இது தெரிஞ்சுன்னா போதும். குரு சூரியன் சந்திரன் இது 3 மேச லக்னக்காரர்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சால் இந்த ஓரைகளை பயன்படுத்தலாம். அடுத்தது ரிஷபம், புதன் சனி சுக்கிரன். அடுத்தது மிதுனம், புதன் சுக்கிரன். கடகம், குரு செவ்வாய் சூரியன் சந்திரன். அடுத்தது சிம்மம், குரு செவ்வாய் புதன் சூரியன். ஏன்னா லக்னாதிபதி வந்து சில பேர் சொல்லுவாங்க மேச லக்னம் துலா லக்னம்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதில் வந்து நிறைய ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க. என்றைக்குமே வந்து அஷ்டமாதிபதி இதே லக்னாதிபதியாக வர கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிர தீமை பண்ணிடாது. என்னங்க, பயப்பட வேண்டியதில்லை அந்த லக்னக்காரர்களுக்கு. மற்றதுக்கெல்லாம்னா வேலை செய்யும். இருக்கிற இடங்கள் மாறி இருந்தால் வேணால் அது கெடுபலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை தவிர்த்து நல்ல ஸ்தானத்தில் இருந்ததுன்னா அந்த மேச லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் வந்து பெரிய பாதிப்பு கொடுக்காது. கன்னிக்கு வந்து சுக்கிரன் புதன், துலாம் லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் புதன் சனி, விருச்சிகம் குரு சந்திரன் செவ்வாய் சூரியன், தனுசு குரு சூரியன் செவ்வாய், மகரம் புதன் சுக்கிரன் சனி, கும்பம் புதன் சுக்கிரன் சனி, மீனம் குரு சந்திரன் செவ்வாய். இது லக்னவாரிய ஓரைகள் பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்தது என்னென்ன வேண்டாம் அப்படிங்கிறனா 6 8 லக்னப்படி இருக்கிறத வந்து தெரிந்ததுன்னா நீங்கள் வந்து அதை பயன்படுத்துறது கம்மி பண்ணிக்கிங்க. நீசம் அஸ்தங்கம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறத பாருங்கள். பகை இதை பற்றியும் கூட கவலை இல்லை, அதையும் குறைச்சிக்கலாம். ரெண்டாவது இது ஓரை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓரையெல்லாம் வேண்டாம், ஒரு நாளைக்கு கவனித்து பார்த்தீங்கன்னு வைங்க, முக்கியமான விஷயம் நன்மையே தீமை எப்படி தெரியுமா நடக்கும்? தசாநாதனோட ஓரையில் தான் நடக்கும். புரியுதுங்களா? தசாநாதன் ஓரையில் நடக்கும். ஆனால் உள்ள இன்னும் பார்த்தீங்கன்னா ஓரையில் இல்லைன்னு நீங்கள் சில நேரத்தில் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ளோரைன்னு ஒன்று பிரிக்கலாம். ஓரையிலேயே உள்ளோரை இருக்குது, அது தெரியும். அது தெரிஞ்சு இன்னும் கூடுதல் பலன் எடுக்கலாம். அந்த உள்ளோரை எப்படி எடுக்கிறதுனீங்கன்னா கிழமைநாதன்லேருந்து அப்படியே லைனாக கிழமை போட்டுக்குங்க. புரியுதுங்களா? இப்போ சனி அப்படின்னா அடுத்தது ஞாயிறு, அடுத்தது திங்கள், அப்புறம் செவ்வாய், அப்புறம் புதன். புரியுதுங்களா? இதுதான் இந்த உள்ளோரையிலையும் வந்து நீங்கள் அது சாதகமான இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், இன்னும் அது கூடுதல் பலன்கள் அடிக்கும். புரியுதுங்களா? உள்ளோரை எப்படின்னா கிழமையில் வரும். அதாவது நம் முன்னோர்கள் எப்படியெல்லாம் வச்சுருக்கிறாங்க, சிஸ்டமேட்டிக்காக வச்சுருக்குன்னா இந்த ஓரையை வச்சு கொடுத்துக்கல. இதுலேருந்து தான் கிழமையை எடுத்தாங்க. நீங்கள் எப்படி ஏன் திங்கக்கிழமைக்கு அப்புறம் செவ்வாயின்னு வச்சான் வியாழன்னு வச்சுருக்கலாம்லன்னு ஒரு கேள்வி இருக்கும். நிறைய மேதாவி கேட்டவங்களெல்லாம் உண்டு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் ஏன் புதன் வச்சாங்க, ஏன் அடுத்தது இதை வைக்கல அப்படிங்கிறதெல்லாம். இந்த ஓரை பார்த்தீங்கன்னா கரெக்டாக முடிகிறதுக்கு அடுத்த நாள் கிழமையாக மாறிடும். அதனால தான் நம்ம தமிழ் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய உதயத்தை டு சூரிய உதயம்தான் நாள் கணக்கு எடுத்துக்குவோம்.
புரியுதுங்களா? நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோன்னா சூரிய உதயத்தொட்டு சூரிய உதயம் தான் நாள் கணக்கில் எடுப்போம். இந்த ஓரை கரெக்டாக போட்டு பாருங்கள், கடைசி ஒரு முடியும் போது அந்த கிழமை தான் அடுத்ததாக நிற்கும், அது கிழமையாக மாறிடும். சும்மா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுது, பெரிய விஷயம் இல்லை. அப்படி எப்படி சிஸ்டமாக வச்சுருக்கிறாங்கிறக்கா சொல்கிறேன். அதே மாதிரி உள்ளோரை கரெக்டாக எழுதுனீங்கன்னா அடுத்த ஓரை என்னவோ அது அடுத்த ஓரையாகவே நிற்கும். உள்ளோரையுமே இந்த ஓரையுமே ஒரே நல்ல ஃப்ளேவராக இருந்து எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா அதனோட சதவீதம் 70% இருக்கும். ரெண்டாவது கிழமை ஓரையுமே ஓரை நாதனம் வந்து பகையே இல்லாத அளவுக்கு இருக்கிறது இன்னும் இதாக இருக்கும். சமமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா நட்பாக வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இது அதே மாதிரி திசாநாதனோட இப்போ சரி ராகு திசை நடத்துது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ராகுக்கு எங்கே ஓரை அப்படின்னா, ராகுனா சனி ஓரை எடுத்துக்கணும், கேதுன்னா செவ்வாய் ஓரை எடுத்துக்கணும். புரியுதுங்களா? தசாயி சொல்லிட்டேன். ராகு நடக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா இது சனி ஓரை இது பண்ணிக்கணும், கேதுன்னா செவ்வாய் ஓரை எடுத்துக்கணும். இதுதான் ஓரையினோட இதுங்க. சிம்பிளாக பார்த்துக்கிறோம். இப்போ எல்லா நேரமும் நம்ம ஏதோ அவசரத்துக்கு கொடுத்தல் வாங்கல இருக்குது, இல்லை ஒரு காரியம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு. அப்புறம் இதில் வந்து சூரியன் ஓரைன்னா போய் அரசாங்க வேலையவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? அரசியல்வாதி பாருங்களா, அதெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? உங்கள் வளர்ச்சிக்கு அதிகமாக இருக்கிற ஒரு விஷயத்தை செய்யணும்னா சூரியனை பிடிச்சிக்குங்க. சரிங்களா? இதில் இன்னொன்று என்னென்னீங்கன்னா, தானம் தர்மம் பண்ணுறதுக்கெல்லாம் எந்த ஓரையும் பார்க்க வேணாம், எந்த நேரம் பார்க்க வேணாம், நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். அதை ஒன்று சொல்லிடுறேன். அதுக்கு வந்து ஓரை பார்த்துட்டு இருக்காதீங்க, குரு ஓரையில் பண்ணால் நல்லா இருக்குன்னு. நீங்கள் தானம் தர்மம் பண்ணுறதுக்கு நாலு எந்த நாள் எந்த ஓரை எதுவுமே பார்க்க வேண்டாங்க. என்ன எதை வேணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அது வேலை செய்யும், அதுக்குண்டான பலன் இருக்கும். மீதி தெரிஞ்சு வந்தீங்கன்னா கூடுதல் பலன், அவ்வளோதான். நம்மளுக்கு அதுக்குண்டான கிரகங்கள் என்னென்னா, நம்மளை வாட்டுற கிரகத்தை நம்ம சரணடிக்க வைக்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னீங்கன்னா தானம் தர்மம் தான். இது பதில் சொல்லாமல் எந்த கிரகமும் உங்களை அசைக்காது, சொல்லியே ஆகணும் ஒரு நாளைக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய கெட்டவனாக இருந்தாலும் சரி, தானம் தர்மம் மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அதுக்குண்டான வேலையை கிரகம் இது பண்ணித்தான் ஆகணும். சிம்பிளாக சொல்லுவார் என் குருநாதர், தானம் தர்மம் பண்ணிட்டா கிரகம் நம்மக்கிட்ட மண்டி போடும் அப்படிம்பார். புரியுதுங்களா? அதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும். என்னங்க வார்த்தையே எடுக்க வேண்டாம். எனக்கு இதெல்லாம் நம்பிக்கையே இல்லை அப்படின்னா தான் என் நண்பர்களெல்லாம் கேட்பாங்க, இதை பார்த்துக்கிட்டே போயிட்டு போகிறாங்களா. ரெண்டு விதமாக எடுப்போம். இதை நம்பி இருக்கிறது ஒன்று, நம்பாதவன் நல்லா தான் இருக்கிறப்போ ரெண்டுமே நடக்குது. இல்லைன்னெல்லாம் சொல்லி இந்த அரைகுறை தான் போய் மாட்டிக்கி. புரியுதுங்களா? ஒன்றை இதை எடுத்துக்குவோம், ஒன்று பண்ண மாட்டேன். சாதகமாக இருக்கிறது பண்ணிக்குவாங்க. ரெண்டு பேர் இருப்பான். ஏன்னா அவன் உழைப்பை நம்பி இப்போ போகிறான், அதுலேயும் ஜெயிச்சிருவான். இவன் வந்து பார்த்து தெரிஞ்சு விரிஞ்சு போய் இறங்குறான், அவ்வளோதான், வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆற்றுல நீந்துற மாதிரி. புரியுதுங்களா? நீச்சல் தெரிஞ்சு அவன் குதிக்கிறதுக்கு தெரியாமல் பழகிட்டு போய் குதிக்கிற மாதிரி தான் இது. அதனால சொல்கிறேன், நீங்கள் ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறீங்களா என்னென்னா தானம் தர்மம் பண்ணுங்கள். அது முடியலைன்னா உங்கள் கடமை கரெக்டாக செஞ்சுட்டு இருங்க. யாருக்கு எந்த இதுவும் பண்ணலைங்கனாலும் எந்த கிரக எப்படிப்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் நம்ம ஜெயிக்க வச்சிடலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதுங்களா? இதில் ரெண்டு விஷயம். உள்ளோரை உங்களுக்கு தெரியுமில்லைங்க, அந்த கிழமையிலேருந்து அப்படியே லைனாக போட்டுக்குங்க. நம்ம திங்கள் செவ்வாய்ங்கிறது எந்த கிழமையை பார்க்குறீங்களோ அதை லைனாக பார்த்து எடுத்துட்டிங்கன்னா உள்ளோரை வந்துடும். ஒரு உள்ளோரைக்கு 12 நிமிஷம். ஒரு ஓரை என்பது 1 மணி நேரம்னா உள் ஓரை அப்படிங்கிறது 12 நிமிஷம். இந்த ஓரைநாதனும் உள்ளோரைநாதனும் நல்லா கரெக்டாக இருந்து இல்லை அதையவே எடுத்துட்டிங்கன்னா இன்னும் கூடுதல் பலன். இல்லை நட்பை எடுத்தாலும் பலன் தான். இவ்வளோதான். எனக்கு இதை மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் வச்சிடலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. புரியுதுங்களா? நீங்கள் தான் சொன்னீங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் நான் சொல்லலை. உங்களுக்கு ஒரு சூழ்நிலை பார்க்க முடியாது, ஏதோ ஒன்று முக்கியமாக செய்கிறோம், சின்ன சின்ன இதை பண்ணி பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே தெரியும். என்னங்க இப்போ மேசல எனக்கு சில நேரத்தில் நான் செவ்வாய் எடுக்க மாட்டோம், சில நேரத்தில் குரு எடுக்க மாட்டேன் நான். ஏன்னா இப்போ சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு, ஏன்னா சொல்லியிருக்கிறப்போ அதை அந்த அன்னைக்கு மற்றது தெரியுங்காட்டி அந்த அன்னைக்கு அதை வேண்டான்னு மாற்றி எடுக்கிறேன். அது மாதிரி நீங்கள் போக போக பழகி வச்சுக்கலாம். நீங்கள் சும்மா இல்லை ஒரு 6 மாதம் எழுதி வச்சுட்டே வந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை மட்டும் எழுதி வச்சுட்டே வாங்க. அந்த அன்னைக்கு என்ன ஓரை என்ன நட்சத்திரம் இதை மட்டும் நோட் பண்ணிகிட்டே வாங்க. இது உங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துரும். புரிஞ்சுங்களா? இது ஒரு 6 மாதம் எழுதிட்டிங்கன்னா அதை ரவுண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா அது ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துரும் உங்களுக்கு. நீங்கள் ஈஸியாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அனுபவபூர்வமாக. இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கும் ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிர்வாகி அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் செல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 7373411173, 73 73 41 11 73. நன்றி.